சமீப காலமாக உலக ஆயுத சந்தையில் இந்திய ஆயுதங்கள் குறித்து பரபரப்பாக பேசப்படுகிறது. சென்ற மே மாதம் பாகிஸ்தான் மற்றும் பாகிஸ்தான் ஆக்கிரமிப்பு காஷ்மீரில் உள்ள 9 பயங்கரவாத முகாம்கள் மீது இந்தியா இராணுவ நடவடிக்கைகளை மேற்கொண்டது. இதில் 100க்கும் மேற்பட்ட பயங்கரவாதிகளை கொன்று இந்தியா ஒரு பெரிய பயங்கரவாத எதிர்ப்பு நடவடிக்கையை நடத்தியது. வெற்றிகரமான இந்த இராணுவ நடவடிக்கைக்கு காரணமாக இந்தியாவின் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்புகள், பிரம்மோஸ் சூப்பர் சோனிக் ஏவுகணை மற்றும் பினாகா ராக்கெட் லாஞ்சர்கள் உள்ளிட்ட நமது ஆயுதங்கள் இருந்தன. இந்த ஆயுதங்கள் குறித்து இப்போது உலகம் முழுவதிலும் இருந்து பாராட்டுக்கள் குவிந்து வருகின்றன. இதன் காரணமாக இந்தியாவில் தயாரிக்கப்பட்ட இந்த ஆயுதங்களுக்கு உலகம் முழுவதிலுமிருந்து தேவைகள் அதிகரித்து வருகின்றன. குறிப்பாக எதிரிகளின் வான் தாக்குதல்களை வழிமறித்து சின்னாபின்னமாக்கும் பினாகா MBRL rocket லாஞ்சர்களை வாங்க சில நாடுகள் அதிக அளவில் ஆர்வம் காட்டி வருகின்றன. இந்த பினாகா மல்டி பேரல் ராக்கெட் லாஞ்சர்களை வாங்க சில நாடுகள் வரிசையில் நிற்கும் அளவுக்கு தீவிரம் காட்டுவதாக பிரபல ஊடகங்கள் கூறுகின்றன. குறிப்பாக சவுதி அரேபியா, வியட்நாம் மற்றும் இந்தோனேசியா போன்ற நாடுகள் பினாகா MBRL rocket லாஞ்சர்களை வாங்குவதில் தீவிர ஆர்வம் தெரிவித்துள்ளன. இது 75 கிலோமீட்டர் தூரத்தை எட்டும் திறன் கொண்ட 12 ராக்கெட்டுகளை சில வினாடிகளில் ஏவும் திறன் கொண்டவை. அது மட்டுமல்லாமல் இந்த லாஞ்சர்கள் செயற்கைக்கோள் வழிகாட்டும் நவீன கருவிகளுடன் இயங்கும் அமைப்பாகும். அதனால் குறித்த இடம் சென்று எதிரிகளின் இலக்குகளை குறி தவறாமல் வீழ்த்துவதில் தனது திறனை வெளிப்படுத்தியுள்ளன. அதேபோல பிரம்மோஸ் மற்றும் ஆகாஷ் வான் பாதுகாப்பு அமைப்புகள் மற்றும் பிற பாதுகாப்பு உபகரணங்களுக்கும் உலகெங்கும் அதிக தேவை ஏற்பட்டுள்ளது. அதனால் இந்தியாவின் பாதுகாப்பு உள்கட்டமைப்பு வளர்ச்சி மென்மேலும் அதிகரிக்கும் வாய்ப்பு ஏற்பட்டுள்ளது. இந்நிலையில் பினாகா ஏவுகணைகளுக்கான உரிம ஒப்பந்தத்தில் இந்திய பாதுகாப்பு ஆராய்ச்சி நிறுவனமான DRDO சமீபத்தில் NIB limited உடன் தொழில்நுட்ப பரிமாற்றத்திற்கான உரிம ஒப்பந்தத்தில் கையெழுத்திட்டது. இந்தியாவிலேயே சொந்தமாக இராணுவ வல்லாயுதங்களை வடிவமைப்பதற்கும் உற்பத்தி செய்வதற்கும் தொழில்துறை அடித்தளத்தை வலுப்படுத்துவதே இந்த ஒப்பந்தத்தின் நோக்கமாகும். உலகம் முழுவதும் பிரபலமாகி வரும் பினாகா மல்டி பேரல் ராக்கெட் என்பது உயர் துல்லியம் மற்றும் விரைவாக பதிலடி கொடுக்கும் அதிநவீன தீவிர ஆயுத அமைப்பாகும். நிலையான சாய்ந்த நிலையிலிருந்து ஒரே நேரத்தில் 12 ராக்கெட்டுகளை ஏவும் வகையில் வடிவமைக்கப்பட்ட இந்த அமைப்பு விரைவான வரிசைப்படுத்தல் மற்றும் மிக சரியான துல்லியத்தை வழங்குகிறது. இது சரியான நேரத்தை உணரும் அதே சமயத்தில் எதிரிகளின் அச்சுறுத்தல்களுக்கு எதிராக மிகவும் பயனுள்ளதாக இருக்கும் என பாதுகாப்பு வல்லுநர்கள் கூறியுள்ளனர்.